السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மேலான கிருபையினால் ரமதான் மாதத்தினுடைய இரண்டு நோன்புகள் நிறைவு பெற்றிருக்கிறது. மூன்று இரவுகளுடைய தராவி தொழுகையை நாம் பூர்த்தி செய்து அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு தராவி தொழுகையிலே ஆலு இம்ரான் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆன் ஷரீஃபினுடைய மூன்றாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தினுடைய வசனங்கள் ஓதி அந்த அத்தியாயம் இன்றைக்கு நிறைவு செய்யப்பட்டிருக்கு. அந்த சூறாவில் ஒரு வசனம், அலம் தர இலல்லதீன ஊது நசீபம் மினல் கிதாப் யுதவுன இலா கிதாபில்லாஹி லியஹ்கும பைனஹும். வேதத்தின் ஒரு பகுதி தரப்பட்ட மக்களை தீர்ப்பு சொல்வதற்காக, தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாஹுவினுடைய வேதத்தின் பக்கம் அவர்கள் அழைக்கப்பட்டால் அவர்களில் ஒரு பிரிவினர் அதை பொருள்படுத்தாமல் புறக்கணித்துவிட்டு புறமுதுகிட்டு ஓடுகிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். அல்லாஹுவினுடைய வேதம் முழுமை பெற்றது, பூர்த்தியானது, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அதிலே உண்டு. எனவே உங்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், விவகாரங்கள், அதற்கு இந்த கிதாபில், இந்த வேதத்தில் உங்களுக்கு தீர்வு இருக்கிறது என்று வேதத்தின் பக்கம் அழைக்கப்பட்டால் அவங்க அது அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க வேறு பக்கமாக செல்ல முற்படுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த தீனுல் இஸ்லாம் என்பது அல்லாஹ் நமக்கு இறக்கி அருளிய அல் குர்ஆன் ஷரீஃப், அதுபோன்று அந்த விளக்கத்திற்கு, அந்த குர்ஆனிற்கு விளக்கமாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை, இந்த இரண்டும் உள்ளடக்கியதற்கு பெயர்தான் தீனுல் இஸ்லாம். இந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கிவிட்டு அந்த தீனுல் இஸ்லாத்தில் நமக்கு ஐந்து முக்கியமான கடமைகள் இருப்பதாக நமக்கு சொல்லுகிறான். தீன் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீனை பெற்றுக்கொண்ட நாம் அது விஷயத்தில் ஐந்து கடமைகளை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தீனை முதல்ல நாம் படிக்கணும். இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை நாம் தெரிஞ்சிருக்கணும். இஸ்லாம் கடல் போன்றதல்லவா, இஸ்லாம் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மார்க்கமாச்சே, எல்லாத்தையும் எப்படி தெரிஞ்சுக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம்.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லலை. நாம் நம் வாழ்க்கைக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளுக்கு தேவையான அளவிற்காவது தெரிஞ்சிருக்கணும். எல்லாரும் தொழுகையாளிகளாக இருக்கிறோம். தொழக்கூடிய நாம் அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள், அந்த தொழுகையில் எது ஃபரது, எது சுன்னத்து, எது முஸ்தஹப்பு, எது தொழுகையில் வந்து எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செஞ்சால் தொழுகை வந்து பாத்திலாயிரும், முறிஞ்சு போயிடும், இந்த அளவிற்காவது நாம் தெரிஞ்சிருக்கணும். தொழுகையினுடைய எந்த சட்டத்திட்டங்களும் தெரியாமல் ஒருத்தர் தொழுகிறார் அப்படின்னு சொன்னால் அந்த தொழுகை எப்படி அது முழுமையானதாக இருக்க முடியும்? ஜக்காத்து கொடுக்குறோம், ஜக்காத்தினுடைய சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த பொருளில் ஜக்காத்து கொடுக்கணும், எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், அது எந்த அளவுக்கு போய் சேரணும், கொடுக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், இது மாதிரியான அந்த ஜக்காத்தினுடைய சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஹஜ்ஜுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஹஜ்ஜினுடைய கடமைகள், வியாபாரம் செய்கிறோம், ஷரியத்தினுடைய வரம்புக்கு உட்பட்டு அந்த வியாபாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் நமக்கு இருக்கணும். திருமணம் முடிக்க போகிறோம், மனைவி இடத்துல எப்படி நடந்துக்கணும், அந்த கடமைகள் என்ன, குழந்தை வளர்ப்புனா என்ன, குடும்பத்தை பேலன்ஸ் பண்ணுறதுனா என்ன, ஒவ்வொன்றுக்கும் ஷரியத்து வழிகாட்டுது. ஷரியத்து அப்படிங்கிறது வெறுமனே தொழுகைக்குள்ளே முடங்கி போகிறதல்ல, பள்ளிவாசலுக்குள்ளே முடங்கி போகக்கூடிய விஷயம் அல்ல. எல்லாத்துலேயும் ஷரியத்து இருக்குது, எல்லாத்துலேயும் தீன் இருக்குது. அப்போ தேவையான அளவிற்கு ஒரு முஸ்லீம் தெரிஞ்சிருக்கணும். இது முதல் கடமை. ரெண்டாவது கடமை என்ன அப்படின்னு சொன்னால், தீனுல் இஸ்லாத்தை கொண்டு அமல் செய்கிறது. அல்லாஹ் நமக்கு தீனை எதுக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னால், வெறுமனே தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆய்வு செய்கிறதுக்கு மட்டுமல்ல, அமல் செய்கிறதுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த வசனத்தில் என்ன அமல் இருக்கிறதோ அந்த அமலை வாழ்க்கையாக நாம் எடுத்து செயல்பட வேண்டும். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், எங்களில் மக்கள் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொன்னால், எங்களில் ஒருத்தர் குர்ஆனில் இருக்கக்கூடிய பத்து வசனங்களை படித்தார் அப்படின்னு சொன்னால், அந்த பத்து வசனங்கள் இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிறத முதல்ல விளங்குவார். அந்த பத்து வசனம் என்ன அமல் செய்ய சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவார், அதை அமல் செய்வார். இந்த ரெண்டும் செய்யாமல் பதினொன்றாவது ஆயத்துக்கு அவர் போக மாட்டார். சஹாபாக்கள் சொல்கிறாங்க, சஹாபாக்கள் எப்படி குர்ஆனை அணுகுனாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு வசனத்தை படித்தார் அப்படின்னு சொன்னால் அந்த வசனம் என்ன கருத்தை சொல்லுது முதல்ல அதை உள்வாங்குறது. ரெண்டாவது அந்த ஆயத்து எதை நம்ம அமலாக செய்ய சொல்லுகிறது அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அமலை செஞ்சிருவாங்க. செஞ்ச பிறகுதான் அடுத்த ஆயத்தை படிப்பாங்க. ஏன்னா குர்ஆன் அப்படிங்கிறது வெறுமனை வாசிக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் மட்டுமல்ல, குர்ஆனை வந்து அமல் செய்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு அமல், அந்த அமலை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும். சஹாபாக்கள் வந்து ஒரு ஆயத்தை படித்தாங்கன்னா முதல்ல அமல் செஞ்சிருவாங்க, முதல்ல அமல் செஞ்சிருவாங்க. மதுவிலேயே ஊறி போன ஒரு சமுதாயம், மதுவிலேயே ஊறி போன ஒரு சமுதாயம். அல்லாஹ் தஆலா அவங்கள பார்த்து மது ஹராமும் தடை செய்கிறான், மது வந்து ஆபத்து அப்படின்னு சொல்கிறான். சஹாபாக்கள் யோசிக்கலை, சஹாபாக்கள் வந்து ஏன் இப்படி சொல்கிறான் அல்லாஹ் அப்படின்லாம் யோசிக்கலை, டப்புன்னு மதுவை பாட்டில் கீழே போட்டாங்க.
அவர்கள் வாழ்க்கையோடு புரையோடி போயிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான பழக்கத்தை ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா தடை செஞ்சான். பல்வேறு கட்டங்களில் மது தடை செய்யப்பட்டிருந்தாலும் கடைசியாக ஒரு வசனம் இறங்க இறங்குச்சு. இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். இதெல்லாம் ஷைத்தானுடைய ஒரு வேலை அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது இது தடை செய்யப்பட்டது என்று இறுதியாக ஒரு வசனம் இறங்கப்பட்ட பொழுது சஹாபாக்கள் மொத்தமாக கீழே போட்டு உடைச்சாங்க. அப்போ ஒரு வசனம் இறங்கின உடனே அமலுக்கு வருது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல லன் தனாலுல் பிர் ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்க உங்களுக்கு பிரியமானது அல்லாஹுக்காக கொடுக்கிற வரைக்கும் முழுமையான நன்மைகளை நீங்க பெற முடியாது. சதக்கா செய்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இல்லாதது, நமக்கு தேவை இல்லாதது, அது உண்மையான சதக்கா அல்ல. நாம எதை ரொம்ப விரும்புகிறோமோ, நமக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை அல்லாஹுக்காக கொடுக்கணும். இதுதான் உண்மையான சதக்கா, உண்மையான நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஒருத்தர் ஓடி வந்தார். அந்த ஆயத்தை கேட்ட உடனே, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தோட்டத்தில் எனக்கு இதுதான் ரொம்ப பிரியமானது. அவருக்கு மட்டுமல்ல, பெருமானாருக்கும் அது ரொம்ப பிரியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே அந்த தோட்டத்துக்கு வருவாங்க, கொஞ்ச நேரம் இளைப்பாறுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதை எடுத்து குடிப்பாங்க. பெருமானாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு தோட்டம் அது. சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்லிட்டான், ஒவ்வொருத்தரும் அவருக்கு பிரியமானது அல்லாஹ்வுக்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டான். உலகத்திலேயே எனக்கு பிரியமானதுன்னா இதுதான், இதை நான் உங்கள் கையில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து நல்ல நல்ல காரியங்களுக்கு இதை பயன்படுத்திக்கங்கன்னு வந்து சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. சஹாபாக்கள் ஒரு ஆயத்தை படித்தாங்கன்னா உடனே அமல் செஞ்சிருவாங்க. அப்போ அமல் செய்கிறது தீனுல் இஸ்லாத்திற்கு நாம் செய்ய வேண்டிய ரெண்டாவது முக்கியமான கடமை. மூன்றாவது கடமை என்ன அப்படின்னு சொன்னால், நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விவகாரங்களுக்கு தீர்வை எங்கே தேடணும்னா தீனுல் இஸ்லாத்தில் தேடணும். எல்லாத்துக்கும் அல்லாஹ் தீர்வை வச்சிருக்கிறான், எதுவும் இல்லாமல் இல்லை. எத்தனை ஆண்டுகள் வந்தாலும் கியாமத் வரைக்கும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் குர்ஆனில் தீர்வு இருக்குது. குர்ஆன் இறக்கப்பட்டது வேணா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால், ஆனால் இப்போ ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் குர்ஆனில் தான் நம்ம தீர்வை தேடுறோம். குர்ஆனில் வந்து தீர்வை தேடுறோம் பிரச்சனைகளுக்கு, அதில் சால்வு இருக்குது. அப்போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குர்ஆன் என்ன சொல்லுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அதை நாம் வாழ்க்கைக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைச்சிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்வை சொல்லி இருக்க அதை தாண்டி நாம் வேற இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு நஷ்டம், நஷ்டத்திற்குரிய காரியமாக அமைஞ்சிரும். அல்லாஹ் தஆலா அவர்கள் மூமினே அல்ல என்று அல்லாஹ் சொல்றான். ஃபலா வ ரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். தங்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களை நீதிபதியாக ஆக்காத வரை அவர்கள் மூமினாக ஆக முடியாது.
உங்களை நீதிபதி ஆக்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை தான் அவங்க எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் அவங்க மூமின் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேர் வந்தாங்க. வந்து ஒரு பிரச்சனைக்காக வந்து தீர்வை தேடி வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரித்தாங்க. விசாரித்து தீர்ப்பை சொன்னாங்க. ஆனால் அந்த தீர்ப்பை அவங்க வந்து ஏற்றுக்கலை. அது அவங்க வந்து திருப்தியாக இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்குமே நீதம் தவறி எதையும் செய்ய மாட்டாங்க, நீதம் தவறி தீர்ப்பு வழங்க மாட்டாங்க. கரெக்டாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது திரு திருப்தியாக இல்லை. அவங்க சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்ன அந்த தீர்ப்பு எங்களுக்கு வந்து பொருத்தமானதாக இல்லை, எங்களுக்கு திருப்திகரமானதாக இல்லை, அதுக்கு என்னப்பா செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவரு அவங்க சொன்னாங்க, நாங்கள் உமர் இப்னு கத்தாபிட்ட போகிறோம், உமர் இப்னு கத்தாபிட்ட போய் இதற்கான தீர்ப்பை தேடுறோம், நாங்கள் போகலாமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போங்க அப்படின்னாங்க. ஆனால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நாவுல அல்லாஹ் பேசுகிறான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க ஒரு வசனத்தை ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அல்லாஹு தஆலா குர்ஆன் வசனமாக அல்லாஹ் இறக்கிடுவான். ஹிஜாபினுடைய விஷயங்கள், பெண்கள் வந்து தன்னை முழுவதுமாக மறைத்து கொள்ள வேண்டும் அன்று என்று முதல்ல கருத்து தெரிவித்தவங்க உமர் இப்னு கத்தாப் அவங்க தான். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கிட்டான். ஏதாவது ஒரு கவலையான விஷயத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பேசுவாங்க, சொல்லுவாங்க, கருத்து சொல்லுவாங்க. அல்லாஹு தஆலா அவங்க சொன்ன அதே விஷயத்தை குர்ஆன் வசனமாக இறக்கிடுவான். அதனால தான் அவன் உமர் உமருடைய ரலியல்லாஹு தஆலானுடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் உமர்கிட்ட போய் கேட்கட்டுமான்னு கேட்டாங்க. போய் கேளுங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேராக உமர் ரலியல்லாஹு தஆலான்னு அவங்கள்ட்ட வந்தாங்க. என்னப்பா விஷயம்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு எங்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, பெருமானார்ட்ட போய் கேட்டோம், அவங்க ஒரு தீர்ப்பு சொன்னாங்க, எங்களுக்கு அது திருப்தியாக இல்லை, நீங்கள் இதுக்கு என்ன சொல்கிறீங்க? அப்படியா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு உமர் ரலியல்லாஹு தஆலான்னு உள்ளே போனாங்க. வெளியே வரும்போது வாளோடு வந்தாங்க. வந்து என்ன வந்து நீங்கள் சொல்கிற, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க, அவங்க தான் தீனுல் இஸ்லாத்தை கொண்டு வந்தது, ஷரியத்தினுடைய அடிப்படை அவங்க தான், அவங்க ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்க எங்களுக்கு பொருத்தம் இல்லை, எங்களுக்கு திருப்தி இல்லை, எங்களுக்கு இது சரிப்பட்டு வராதுன்னு இங்கே வந்திருக்கிறியா, உனக்கு என்ன தைரியம் அப்படின்னு சொல்லி வாளை ஓங்கி வெட்டி அவனை கொன்னும் போட்டாங்க, கொன்னுட்டாங்க. ஒருத்தர் கொன்னுட்டாங்க, இன்னொருத்தர் ஓடியே போயிட்டார். ரெண்டு பேரும் வந்தாங்களா இல்லையா? இங்கே வந்து ஏதாவது ஒன்றும் ஒரு தீர்ப்பு ஒரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்தாரா இல்லையா? ஒருத்தரை கொன்னுட்டாங்க, இன்னொருத்தர் ஓடிட்டார். அவர் ஓடி நேராக பெருமானாட்ட போய் யாரை சொல்லலாம், இந்த மாதிரி அவங்கள்ட்ட போய் கேட்கலான்னு போயிருந்தோம், அவரை கொன்னுட்டாங்க, கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தால் என்னையும் காலி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்களாம், ஒரு மூமினை கொல்வதற்கான ஒரு ஒரு தைரியம் எப்படி உமருக்கு வந்தது அப்படின்னு கேட்டாங்களாம். இவங்க இஸ்லாமியர்கள் தான் வந்து இப்போ கேட்டது, வந்து காஃபிர்லாம் கிடையாது, முஸ்லீம்கள் தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஒரு ஈமான் கொண்ட ஒருத்தரை கொல்லக்கூடிய அந்த தைரியம் எப்படி உமருக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்களாம்.
ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கிட்டான். லா யுமினூன ஹத்தா யு ஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனகும். ஒரு முஸ்லீமாக இருந்தால், ஒரு மூமினாக இருந்தால் அவனுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு எங்கே தேடணும்னா பெருமானார்கிட்ட தான் தேடணும். உங்களை தான் அவங்க நீதிபதி ஆக்கணும். அப்படி ஆக்குனா தான் அவங்க மூமின், இல்லைன்னா அவங்க மூமினே கிடையாது. நம்ம அதனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கொன்னது வந்து மூமினை கொல்லலை. ஏன்னா உங்களை எப்போ அவன் சாட்சியாளனை ஆக்கலையோ, நீதியாளனாக ஆக்கலையோ, தீர்ப்பு சொல்லக்கூடியவராக உங்களை ஏற்றுக்கலையோ, அவன் ஈமான கொண்டவனாகவே இருக்க முடியாது. அதனால் அவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் சொன்னான் அவங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூமினை கொல்லலை அப்படின்ட்டு அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எங்கே தீர்வு தேடணும் அப்படின்னா பெருமானார் என்ன சொன்னாங்க, அல் குர்ஆன் ஷரீஃப் என்ன சொல்லுது, தீனுல் இஸ்லாத்துல தான் தீர்வு தேடணும். அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நாம போகக்கூடாது. நமக்கு வேணா தெரியாமல் இருக்கலாமே தவிர ஷரியத்து எல்லாத்திற்கும் பக்காவான முறையில் நமக்கு தீர்வை சொல்லிவிட்டது. அப்போ இது ரெண்டா மூணாவது கடமை. நாலாவது கடமை என்ன அப்படின்னு சொன்னால் தீனுல் இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைக்க வேண்டும். நாம் கூப்பிடணும் மக்களை. நமக்கு எல்லாம் தீனை கொடுத்துருக்குறான். எத்தனை பேர் தீன் இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை பேர் சரியத்துனா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் அந்த சரியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. அல்லாஹ் நேரடியாக வரமாட்டான், ரசூலுல்லாஹ் நேரடியாக வரமாட்டாங்க, அவங்க காலம் முடிஞ்சு போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பணியை நாம தான் செஞ்சாகணும். சஹாபாக்கள் செஞ்சாங்க, அதற்கு அடுத்து வந்த இமாம்கள் செஞ்சாங்க. அப்போ நம்மளுடைய பொறுப்பு என்ன அப்படின்னு சொன்னால், தீன் நமக்கு தெரிஞ்சிருக்குதா, நமக்கு தெரிஞ்சதை அடுத்த ஆளுக்கு சொல்லணும். தீனுல் இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைக்கணும். எப்படி அழைக்கணும்? வார்த்தைகளால் அழைக்கலாம், எழுத்தால் அழைக்கலாம், கருத்தால் அழைக்கலாம், நம்முடைய குணங்களால் அழைக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவால் மக்களை இஸ்லாத்தை நோக்கி அழைத்தார்கள், எழுத்தாலும் அழைத்தார்கள், அதை விட தாண்டி தன்னுடைய குணங்களால் அழைத்தார்கள். பெருமானாருடைய குணத்தை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தவங்க எத்தனையோ பேர். அதனால் நம்முடைய குணங்கள் சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளை பார்த்து என்ன செய்வாங்க, மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வரணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ அந்த மாதிரி மக்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கக்கூடிய ஒரு பணியும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. கடைசியாக தீனுல் இஸ்லாத்துக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது, சரீரத்தினுடைய அந்த அடிப்படை சட்டங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருதுன்னா களத்தில் இறங்கி போராடுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இதுவும் தீனுல் இஸ்லாத்தினுடைய கடமை. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிலாஃபத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நேரத்தில் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சில பேர் வந்து பின்வாங்க நினைச்சாங்க. எப்போவுமே அபூபக்கர் ரலியல்லாஹு ரொம்ப சாஃப்டான கேரக்டர், உமர் ரலியல்லாஹு ரொம்ப ரொம்ப கோபக்காரர். அபூபக்கர் ரலியல்லாஹு என்றைக்குமே விவேக ரொம்ப விவேகமாக வந்து சிந்திப்பாங்க, ரொம்ப சாஃப்டான கேரக்டர். ஆனால் ஷரியத்தினுடைய ஒரு சட்ட திட்டத்தை ஒருத்தர் மீற நினைக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே களத்தில் இறங்கி போருக்கு வந்துட்டாங்க. யாராவது ஜக்காத்து கொடுக்க மறுத்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம், பார்த்துங்க, ஒழுங்காக ஜக்காத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி போருக்கு இறங்கிட்டாங்க. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த தீனுல் இஸ்லாத்தில் வந்து குறைவு ஏற்பட விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்புனாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ தீனுல் இஸ்லாத்தை நம்ம கையில் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஏதாவது ஒன்று இந்த அடிப்படையான சட்டங்களுக்கு ஆபத்து வருது அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்காம கண்டு காணாமல் இருக்கக்கூடாது, இறங்கி போராடவும் செய்யணும். இத்தனை கடமைகள் எல்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த தீனுல் இஸ்லாத்தின்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செயல்படுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதை முழுமையாக விளங்கி கொண்ட மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அதை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக. தீனுல் இஸ்லாத்திற்காக களம் காணக்கூடிய போராடக்கூடிய போராளிகளாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கபூல் செய்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.